ரூபாய் என்றால் 4 அணா, 12 மாத 12 வாரங்கள். அப்படி கூட அதிகமாக வாங்க முடியவில்லை. ஆர்வம் இருந்தது, ஆர்வம் இருந்து எல்லாருக்கும் வாங்குவதற்கு முடியாமல் தேங்கி போயிருந்தது என்றெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த உரையை அவர்களை நன்றாக இருக்கிற பொழுது மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்றால், அடிநாளிலே காஞ்சிபுரத்திலே பல அமைப்புகள் கிடையாது. மெய்கண்டார் கழகம், கட்சி திருநெறி கழகம் போன்றவை தான் இருந்தன. இப்பொழுது எப்படி நம்முடைய திருமுறை அருட்பணி அறக்கட்டளை நால்வர் நற்றமிழம் என்றெல்லாம் வளர்ந்திருக்கிறதோ அதுபோன்ற வளர்ந்த அமைப்புகள் அந்த காலத்திலே கிடையாது. அதனால் மீண்டும் ஒரு பதிப்பு செய்ய வேண்டும் என்று அப்பா விரும்பினார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், 6ஆம் திருமுறையிலிருந்து 11ஆம் திருமுறை வரையில் அப்பா உரை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பிடித்த உரையாக 7ஆம் திருமுறையை சொல்வார்கள். 10ஆம் திருமுறை திருமந்திரம் ரொம்ப கடுமையானது, அதை கூட சொல்ல மாட்டாங்க அவங்க. 7ஆம் திருமுறை எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், திருப்தியாக இருந்த ஒரு உரை என்று சொல்வார்கள். அதே போல் அவர்கள் எத்தனையோ எழுதினார்கள். காஞ்சி புராண உரையை மீண்டும் அவர்கள் காண வேண்டும் என்று எண்ணினார்கள். இது போன்ற அரங்கேற்றலை வெளியேற்றி அன்பர்களெல்லாம் வாங்க வேண்டும், மீண்டும் அறிவிப்பு பெற வேண்டும் என்று முயன்றார்கள். நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். சென்னைக்கு நான் வந்த பின்னால், கல்லூரிக்கு வந்த பின்னால் ஒரு முறை இதை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இப்பொழுது விரிவாக வளர்ந்திருக்கிற ஒரு பதிப்பகம், பேரை சொல்லக்கூடாது மேடையில், அந்த பதிப்பகத்திலே காலையிலே 8 மணிக்கே போய் உட்கார்ந்துருந்தோம் அது திறக்கிறதுக்காக. ஏன்னா அவர் கொஞ்சம் புராணங்களை எல்லாம் போடுவார் என்பதனால் நாங்கள் போய் அப்பா கூட உட்கார்ந்துருந்தோம். வந்தார், இதை பார்த்தார். அவர் சொன்ன வார்த்தை, இதெல்லாம் யார் சார் படிக்க போகிறாங்க, இதெல்லாம் புராணங்கள், இதெல்லாம் நம்மால் போட முடியாது என்று முகத்தில் எடுத்தார் போல சொல்லிவிட்டார். அப்பா அதையும் விடாமல், இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த புராணம் இல்லை, தக்கவர்கள் வாங்குவார்கள் என்று அவர்கிட்ட வாதம் செய்தார்கள். இருந்தாலும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த புத்தகத்தை குழந்தை போல கையில் வைத்துக்கொண்டு இறங்கி வருகிறார்கள். அந்த காட்சி இப்பொழுது எனக்கு நினைவு வருகிறது. இப்பொழுது அப்பா இல்லையே என்று நான் நினைக்கிறேன். இவ்வளவு பெரிய விழா, அத்தனை ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம், செங்கோர் ஆதீனம், ஊரனடிகளார், மதுரை ஆதீனம், இத்தனை ஆதீனகர்த்தர்களுக்கு முன்னாலே அந்த நூல் பளபளப்பாக இப்பொழுது இருக்கிறது பார்க்கிறோம். வாசிக்க மட்டுமல்ல பூசிக்கவும் என்று நம்முடைய அடிகளார் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அருமையான இந்த காட்சியை தந்தையார் இப்பொழுது இங்கே இல்லை என்றாலும் கூட அவளை இருந்து கொண்டு ஆசீர்வதிக்கிறார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
ஆழமான நூல் அந்த நூல். குருசையார் சொன்னது போல நால்வர் துதியிலேயே அவர் எப்படி இப்போ சொல்கிறாங்க இல்லையா, முதல் பால்லையே சிக்ஸர் அடிக்கிறாங்கன்றாங்க இல்லையா, அதே போல நால்வர் துதியிலேயே அவருடைய திறமையை பார்க்கலாம், சிவஞானமுனியுடைய திறமையை பார்க்கலாம். சுந்தரை பற்றி பாடுகிற பொழுது அவர் அப்பரை சொன்னார், பாலறாவாயன் என்பதாக அந்த பாடலை சொன்னார். சுந்தரை பற்றி அவர் என்ன அழகாக கற்பனை செய்கிறார். ஒரு மனத்தை சிதைவு செய்து, எனக்கு கல்யாணம் நடக்கலை, அவர் மணந்து கொள்ள வேண்டிய அந்த மனத்தை தடுத்துட்டார். ஒரு மனத்தை சிதைவு செய்து வல்வழக்கிட்டு ஆட்கொண்ட உவனை கொண்டேன். உவன் என்ற வார்த்தை அதிகமாக சொல்ல மாட்டாங்க, அது பழைய இலக்கணம். அவன் இவன் இருக்குமே தவிர உவன் தெரியாது. அந்த சொல்லையும் சொல்றாரு அங்கே. அந்த அரிய சொல்லையும் அங்கே சொல்லி, ஒரு மனத்தை சிதைவு செய்து வல்வழக்கிட்டு ஆட்கொண்ட உபனை கொண்டே இருமணத்தை கொண்டருளி பணிகொண்ட வல்லாளன் என்று. வல்லான் ரெண்டு நீதானப்பா கல்யாணத்தை தடை பண்ண, எனவே ஒன்றுக்கு ரெண்டா பண்ணு என்று இரண்டு மனத்தை கொண்டார் என்று என்ன அழகான கற்பனை. அந்த கற்பனை எத்தனையோ கற்பனை சொல்லலாம். இதெல்லாம் அப்பா சொல்லியே நான் கேட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், சொல்லியே கேட்டிருக்கேன். அப்போ களை பிடுங்குகிறார்கள், நிலத்தில் களை பிடுங்குகிறார்களாம் இளம் பெண்கள். தாமரை பூக்கள் எல்லாம் அந்த வயலில் விளைந்து கிடக்குதான். தாமரையாக இருந்தால் பெண்களுக்கெல்லாம் ஆசை தானே, ஆனால் அது களை. எனவே அந்த தாமரையையும் மற்ற பூக்களை எல்லாம் எடுத்து வேரோடு களைந்து எரிகிறார்களாம். எரிகிற பொழுது அந்த தண்டில் இருக்கிற சின்ன சின்ன முள் இருக்கும், தாமரையில் தண்டில் முள் இருக்கும். வேகமாக எரிகின்ற பொழுது அந்த இளம் பெண்ணுடைய மென்மையான அந்த கையை கீறி விடுகிறதாம், லேசாக கீறி போடுது. அதை சொல்கிறார், சிறியரும் தம்மாலாகும் தீங்கினை இழைப்பர். சின்னவனாக இருந்தால் கூட அவனால் முடிஞ்ச தீங்கை செய்திருவான், அவனை பகைச்சிக்காத. சிறியராக இருந்தாலும் கூட தம்மின்னான தீங்கினை இழைப்பார் என்று ஒரு பெரிய அறத்தை சொல்றாரு. களைபிடுங்கிற பொழுது ஒரு கற்பனை அவருக்கு வருவதை பார்க்கிறோம்.